இதை வந்து நசுக்கி போட்டோம்னா செடி பேர சொல்கிறேன் பாறை வந்து அந்த சித்தர்கள் வந்து தண்ணி ஊற்று பாறைகளில் இருக்கல இந்த நசுக்கி கூட இன்னொரு மூலிகை காமிக்கிறேன் ரெண்டை க கசக்கி எடுத்து இந்த இப்படி புளிஞ்சி இதில் விட்டோம்னா மூணு நாள் இந்த கல் வந்து மாவாக எடுத்துடலாம் பாறையை வந்து உரிக்கிறோம் உரிக்கிறது இதுக்கு பேர் கல்லுருவி பூண்டு

இதை நம்ம சொல்கிறதெல்லாம் இதை இந்த சாரு எடுத்து அதில் விட்டால் மணி நம்ம எந்த உருவத்துக்கு கூப்பிட்றோமோ அந்த உருவத்துக்கு இதை இதுதான் பயன்படுத்தியிருக்காரு அது மருத்துவ ரீதியாகவும் இது பய மருத்துவம் மருத்துவத்தையும் பயன்படுது ரசம் கட்டுதல் அப்படின்றது ஒன்று மருத்துவத்துக்கு வந்து இதில் வந்து புடம் இது கூட இன்னொரு ஒம்பது மூலிகை போட்டு புடம் கற்பூராதி தைலம்னு ஒன்று நம்மளாக தான் பாதை ஆனால் நம்மளாகவும் போனாலும் எங்கிட்டாவது வ வழி மாதிரி திசை மாதிரி போயிடுவோம் ஆனால் இவர்களுடைய இவர்தான் சாரி இவர்களுடைய பரம்பரையினால் இவருடைய உறவினர்கள் அந்த சப்ளை குடும்ப வகையாராக்கள் தான் நம்மளை வந்து இந்த மலைக்கு அழைச்சிட்டு வராங்க அந்த செய்தியை தொடர்ச்சி நம்ம ஏன் பதிவு பண்ணுறோம்னா எந்த ஊடகத்துலேயும் எந்த மீடியாவும் எந்த சோசியல் மீடியாவும் அந்த செய்தியை பதிவு பண்ணலை ஏன்னா அவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை ஆனால் நாம் அதை அப்படி விட்டுட்டு போகிறோம் விவசாயம்தான் மூல தொழில் இன்றைக்கும் இவர்கள் ஏற்குடி உழவர் குடியாகத்தான் இருக்கிறார்கள் ஆனால் இந்த மூலிகையை பற்றி அக்குவேரா ஆணிவியராக புட்டு புட்டு வைக்கிறார்கள் எந்த மூலிகை என்ன செடி என்ன பெயர் அதை எந்த நோய்க்கு பயன்படுத்த வேண்டும் எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதை சொல்லி கொடுக்கிறார்கள் ஒரு பக்கம் வரலாற்று ரீதியாக நாம் சமூக ரீதியாக ஒரு புரட்சியை ஒரு எழுச்சியை அதுக்கான பாய்ச்சலை நாம் கையில் எடுத்தால் கூட வரலாற்றில் நாம் யாரோடும் சமரசம் இல்லை அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம் வல்லர் வரலாற்றில் பல்லர் வரலாற்றில் எம்முடைய இந்திரகுலா வரலாற்றில் நாங்கள் யாரோடும் சமரசம் இல்லை அதில் நாங்கள் வரலாற்றில் எவரோடும் சமரசம் வந்து நசுக்கி போட்டோம்னா செடி பேரை சொல்கிறேன் பாறை வந்து அந்த சித்தர்கள் வந்து தண்ணி ஊற்று பாறைகளில் இருக்கல இந்த நசுக்கி கூட இன்னொரு மூலிகை காமிக்கிறேன் ரெண்டை க கசக்கி எடுத்து இந்த இப்படி புளிஞ்சி இதில் விட்டோம்னா மூணு நாள் இந்த கல் வந்து மாவாக எடுத்துடலாம் பாறையை வந்து உரிக்கிறோம் உரிக்கிறது இதுக்கு பேர் கல்லுருவி பூண்டு பூண்டு இதுக்கு பேர் கல்லுருவி பூண்டு இதுக்கு பேர் கல்லவே உரிக்கிறோம் உரிக்கிறோம் இந்த இலையும் இன்னொரு மூலியும் சேர்த்து அந்த மூலையை அந்த சாரை எடுத்து பாறையில விட்டோம்னா பாறையை உருகிரும் உரிய மண்ணாயிரும் தான் சித்தர்கள் வந்து வனத்துக்கு எல்லாம் நீர் ஊற்றுக்கெல்லாம் கொண்டு வந்து பாறைகள்ல எல்லாம் சின்ன சின்ன இதுகள் இருக்கும் வந்து இருக்கிறதுக்கு மூலிகை தான் இதை எடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மூலியை அரைக்கவோ இல்லை நீர் தட்டி தேவை தேக்கவோ நவபாசனத்துல இது ஒரு மூலிகையாக எடுத்து பண்ணிருக்காங்க இங்க இதெல்லாம் அரைச்சி தான் சிலைக்கு பயன்படுத்தியிருக்காரு அவர் அரைச்ச குழி எல்லாமே மேலே இருக்கு உடம்புறது எல்லாமே மேலே இருக்கு

கட்டுதல் அப்படின்றது இருக்கு மருத்துவத்துக்கு வந்து இதுல வந்து புடம்போட்டி இது கூட ஒன்னு ஒரு ஒன்பது மூலிகை போட்டோம்னா கற்பூராதி தைலம்னு ஒன்று போடலாம் அது போட்டா உடம்புல இருக்க வலிகள் அனைத்தையும் இதை ஆயில் உடம்பு ஃபுல்லாக போட்டோம்னா ஒரு நாள் போட்டாலே அது எல்லாமே இல்லாமல் போயிடும் உடம்புல உள்ள வலி எல்லாம் எல்லாமே போயிடும் அதுபோக வந்து நமக்கு வந்து அந்த ரசவாதம் செய்கிறதுக்கும் இதை பயன்படுத்தி பயன்படுத்துகிறாங்க அந்த நம்ம என்ன வடிவத்துக்கு கொண்டு கொண்டு வரோமோ அதை கொண்டு வரலாம் இதனுடைய சார்

சும்மா நிமா உடம்புறதுக்காக சரி இந்த மண் எடுத்து பயன்படுத்தினது முருகம் முருகன் மலை வைப்பா அப்படியே தொட்டிருக்கலாங்க கேரள மண் பிரச்சனை இப்போ பொன்னிமலையில் ஒவ்வொரு ஒவ்வொரு பாதையாக நம்ம கடந்து வரோம் ஒவ்வொரு படிநிலையாக வந்து மலைக்கு ஏறுறதுக்கான எந்த பாதையுமே இல்லை நம்மளாக போய்க்கிறதான் பாதை ஆனால் நம்மளாகவும் போனாலும் எங்கிட்டாவது வ வழி மாறி திசை மாதிரி போயிடுவோம் ஆனால் இவர்களுடைய இவர் தான் சாரி இவர்களுடைய பரம்பரையினர் இவருடைய உறவினர்கள் அந்த சப்ளி குடும்பர் வகையாராக்கள் தான் நம்மளை வந்து இந்த மலைக்கு அழைச்சிட்டு வராங்க அந்த செய்தியை தொடர்ச்சி நம்ம ஏன் பதிவு பண்ணுறோம்னா எந்த ஊடகத்துலேயும் எந்த மீடியாவும் எந்த சோசியல் மீடியாவும் அந்த செய்தியை பதிவு பண்ணலை ஏன்னா அவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை ஆனால் நாம் அதை அப்படி விட்டுட்டு போக முடியாது ஏன்னா உண்மையை எதுவோ உண்மையான செய்தி எதுவோ அதை நம்ம பதிவு பண்ணி ஆகணும் அப்படின்றதான் நம்ம நோக்கம் இவர் இந்த சப்ளை குடும்பம் வகையாரை சேர்ந்தவர் இவர் தான் இந்த போகர் சித்தருக்குடிய போகர் சித்தருடைய அந்த வழித்தோன்றலில் வந்தவர் இவர் இன்றைக்கு பூசாரியாக இருக்கிறார் மேலே இவர் தான் ஐயா தான் கூப்பிட்டு போகிறப்பறாரு நான்கு இடத்துல இருக்குது மூல கோயில் தான் அந்த உச்சியில் இருக்குது இந்த போகிற வழி நடிகங்களும் வந்து நிறைய மூலிகைகளை ஒவ்வொரு மூலிகையிலும் அவங்க காட்டி காட்டி இது எந்தெந்த நோய்க்கு பயன்படுத்துது இது என்ன வகையான மூலிகை அதோடைய பெயர் என்ன அதோடைய பயன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டே வராங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் யார் வேணாலும் சித்த வைத்தியம் அன்றைக்கி வந்து அலோபதி சித்த சித்த மொத்தமெல்லாம் படிக்கிறாங்க ஆனால் படிக்கிறத காட்டிலும் இவர்கள் அந்தளவுக்கு படிப்பெல்லாம் கிடையாது அவங்களுக்கு வந்து விவசாயம்தான் மூல தொழில் இன்றைக்கும் இவர்கள் இயற்குடி உழவர்குடியாகத்தான் இருக்கிறார்கள் ஆனால் இந்த மூலிகையை பற்றி அக்குவேராக ஆணிவேராக புட்டு புட்டு வைக்கிறார்கள் எந்த மூலிகை என்ன செடி என்ன பெயர் அதை எந்த நோய்க்கு பயன்படுத்த வேண்டும் எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதை சொல்லிக் கொடுக்குறார்கள் இவர்களை நாடி வருவர்களுக்கு அனைத்து மக்களுக்கும் இந்த மானுட மானுட சமுதாயத்துக்கும் இவர்களால் முடிந்த இந்த மருத்துவ குறிப்புகளை இவர்கள் கற்றதை இவர்கள் பரம்பரையாக தொடர்ச்சியாக அந்த போகக்கூடிய வாரிசுகள் வாரிசுகளின் தொடர் வழியாக வந்த இந்த சப்ளை குடும்ப வகையாராக்கள் இன்றைக்கு இந்த மக்களுக்கும் இந்த மானுட சமூகத்துக்கும் தொடர்ச்சியாக இந்த மருத்துவத்திலே கைதேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அந்த மருத்துவத்தை இந்த மக்களுக்கு பயன்படும்படியாக நிறைய மூலிகைகளை இவர்கள் இலவசமாக செஞ்சு கொடுக்குறாங்க நம்ம கண்முன்னாக பார்த்தோம் நான் கூட என் உறவுகளை அழைத்து வந்து சக்கரை நோய்க்கு உறவு உறவினர்களை அழைத்து வந்து மருந்து குடித்து தான் அனுப்பிவிட்டோம் அது மாதிரி நீங்கள் எந்த வகையான நோய் உங்களுக்கு இருந்தாலும் சரி நீங்கள் பணத்தை விரயம் பண்ணாமல் நீங்கள் வந்து ஆங்கில ம மருந்துகளை தவிர்த்து விட்டு இது மாதிரியான போகர் போகர் வந்து நிறைய மருத்துவர்களை நமக்காக சொல்லிக் கொடுத்துருக்கிறார் காட்டி காட்டிட்டு போயிருக்கார் புத்தகத்தை அது குறித்து அந்த மூலிகைகளை பற்றி அந்த மருத்துவத்தை பற்றி நிறைய நூல்கள் அவர் எழுதி வைத்து போயிருக்கிறார் சாமானியர்களும் படித்து தெரிந்து கொள்ளும் அளவிற்கு போகிறதான் தான் இந்த மருத்துவத்தை எழுதி வைத்திருக்கிறார் அப்படியேப்பட்ட அந்த மருத்துவ குறிப்புகளை இவர்கள் அந்த பரம்பரையாக இருந்து வருதுனால் ஒரு வழிகாட்டி ஒரு குரு இல்லாமல் நம்ம எந்த மருந்துமே நம்ம உட்கொள்ளக்கூடாது அதை செய்யக்கூடாது நம்ம புத்தகத்தில் படித்தோம் நம்ம பார்த்தோம் இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை செய்யாமல் இவங்க அந்த அந்த தொழிலே இருக்கிறதுனால இப்போ இது தொழில் கிடையாது இது ஒரு சேவையாக எடுத்து பண்ணுறாங்க ஐயாவுடைய தொழில் பார்த்திங்கன்னா காலையில் காட்டுக்கு போயிட்டு வந்து தான் திரும்ப இங்கே வராரு இவருக்கு இந்த முழு நேரம் அந்த பூசாரி வேலையோ இந்த மருத்துவமோ இவங்களுக்கு பூர்வ தொழில் கிடையாது இவர் ஒரு உழவர் உழவர் குடியாகத்தான் இருக்கிறார்கள் இது சுற்று வட்டாராக இருக்கிற பல லட்சம் ஏக்கர்கள் நிலங்கள் வந்து இந்த மண்ணினுடைய இந்த ஆயக்குடியை சேர்ந்த மல்லர்கள் தான் அவர்களுடைய விவசாயம் செய்கிறார்கள் இன்றும் நெல் விவசாயம் செய் செய்கிறார்கள் எல்லோருமே உழவர் குடியாக இருப்பதுதான் சிறப்பு இவர்கள் தொடர்ச்சியாக இந்த உழவு சமூகத்தில் இருக்கிறார்கள் இன்றும் உழவை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் தொழில் என்பது உழவு இந்த சித்த மருத்துவம் என்பது இந்த ஆன்மீகம் என்பது இது ஒரு பகுதியாக தான் செய்கிறார்கள் இதை ஒரு ஒரு சேவை மனப்பான்மை அடிப்படையில் தான் மக்களுக்கு இலவசமாக செய்து வருகிறார்கள் என்பது இந்த செய்தியை நான் உங்களுக்கு கடத்த வேண்டும் என்று விரும்பினேன் அதனால் இந்த மலையிலிருந்து இந்த போகர் மலையிலிருந்து உங்களுக்கு இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம் இன்னும் ஏராளமான பொக்கிசங்கள் இந்த மலைக்குள்ளே அரிய வகையான மூலிகள் புதைந்து கிடைக்கிறது அது ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம் நேரம் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று நமக்கு தெரியல இப்பவே வந்து பொழுது சாய்ந்து விட்டது ஆனால் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு இந்த காணொலியிலே நம்ம பதிவெடுப்போம் முடியலாட்டி அடுத்த ஒரு காணொலியை முழுவதுமாக ஒவ்வொரு காணொலியும் நம்ம விரிவாக எடுத்து சேர்ப்போம் நம்முடைய நோக்கம் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் மானுட சமூகத்துக்கும் இந்த மனித வாழ்வியலுக்கும் நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடு இந்த மக்கள் பூரணமாக நலமோடு வாழ வேண்டும் என்பது தான் நம்முடைய ஆசை ஒரு பக்கம் வரலாற்று ரீதியாக நாம் சமூக ரீதியாக ஒரு புரட்சியை ஒரு எழுச்சியை அதுக்கான பாய்ச்சலை நாம் கையில் எடுத்தால் கூட வரலாற்றில் நாம் யாரோடும் சமரசமில்லை அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம் மல்லர் வரலாற்றில் பல்லர் வரலாற்றில் எம்முடைய இந்திரகுல வரலாற்றில் நாங்கள் யாரோடும் சமரசம் இல்லை அதில் நாங்கள் வரலாற்றில் எவரோடும் சமரசம் செய்யப்போவதில்லை ஆனால் அதை தாண்டி மானுடவியலுக்கு மானுட சமூகத்துக்கு இந்த மனித குலத்திற்கு நாங்கள் எதிரி அல்ல எந்த சமூகத்துக்கும் எந்த மனிதருக்கும் நாங்கள் எதிரி அல்ல எல்லோருக்கும் பொதுவானவர்கள்தான் அந்த மெய்ப்பிக்கும் வகையில் தான் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம் இது ஒட்டுமொத்தமான மனித குலத்துக்கும் மனிதன் நல்வழிப்படுத்த வேண்டும் மனிதர்கள் ஒரு நெறிப்படுத்தி அவர்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்பதற்காக இந்த போகருடைய பரம்பரை வழி வந்த இந்த சித்தர்கள் அவர்களுடைய வாரிசுகள் அவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற இந்த ஆன்மீக பணி அதை தொட்டு இந்த மருத்துவ பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை நாங்கள் இந்த பாண்டிய நாடு வரலாற்று களம் உங்களுக்கு அதை முன்னெடுத்து செய்கிறது கூடுதலாக நம்மளோடு தென்பொதிகை ஆவண இருந்து திரு தென்பதி குடும்பன் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார் இந்த வரலாற்று களத்தில் தென்பொதிகை ஆவண காப்பகமும் பாண்டிய நாடு வரலாற்று ஆய்வுக்களமும் இணைந்து இந்த காணொலியை நாங்கள் முழுவதுமாக உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம் எங்களுடைய நோக்கம் என்பது நமது சமூக வரலாற்றை முன்னிறுத்தி பல காணொளிகள் பல தொகுப்புகளை நம்ம எடுத்து வந்தாலும் இது முழுக்க முழுக்க மானுட சமூகத்துக்கான ஒரு பதிவு ஒரு இது வரலாற்று பதிவு கிடையாது மனித குலத்துக்கான ஒரு பதிவு மனித குலம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் அவர்கள் ஆன்மீகத்தில் ஒழுக்க நெறியில் அவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் போக சொல்லிக் கொடுத்த அந்த ஆன்மீகம் அதை சார்ந்து இந்த சித்த வைத்தியங்கள் மனிதனுக்கு தேவையான இந்த மூலிகைகளை காட்டி ஒவ்வொன்றாக காட்டி அதை ஒவ்வொருத்தரும் பயன்படி வகையிலே இதை நம்ம உங்களுக்கு காட்டுறோம் இந்த காணொலியில பார்த்துட்டு இந்த செடியை பார்த்துட்டு நம்ம இப்படி சாப்பிடலாம் அப்படி சாப்பிடலாம் நீங்களா அதை வந்து உங்க அப்படியே நீங்க அந்த செடியவோ நான் சொல்ற அந்த மூலியை காட்டின மூலியோ நீங்க எடுத்து அப்படியே பயன்படுத்தாதீங்க யாராவது தெரிஞ்சவங்க இது மாதிரியான இந்த சித்த மருத்துல தேர்ந்தவர்களை அவர்களுடைய ஆலோசனை கேட்டு அவர்கள் வழிகாட்டுதல்படி நீங்க அந்த மருந்தை உட்கொண்டுதான் சிறப்பு ஆனா நம்ம எதுக்கு சொல்றோம்னா இப்படி எல்லாம் இருக்கு இந்த மூலிகை இதுக்கு இப்படி பயன்படுத்தணும் இப்படி இருக்கு இது நல்லது அப்படின்றத நம்ம வந்து காட்சிப்படுத்துறோம் தவிர நீங்க அதை பார்த்துட்டு நீங்க அதை பிடிங்கி அதை சாப்பிடுறதோ அது கூடாது ஒவ்வொரு மூலியை பறிக்கும் போதும் அதுக்கான மரியாதை கொடுத்து அதோடைய அனுமதி வாங்கி அதை வணங்கி அதுதான் ஒவ்வொரு மூலையும் பறிக்கணும் அதை எப்படி புடம் போடணும் அதை எப்படி ம மருத்துவத்தோடு மற்ற மருந்துகளோடு சேர்த்து தான் அதை உட்கொணும் அதனால் குரு இல்லாமல் வழிகாட்டல் இல்லாமல் எந்த மருந்தும் உட்கொள்ளாதீர்கள் ஏன்னா சித்த மருத்துவத்தில் அது ரொம்ப முக்கியம் இது வந்து மாத்திரை கிடையாது யார் கொடுத்தாலும் வாங்கி போட்டுக்கிறதுக்கு இந்த கருத்தையும் நீங்கள் மனதில் வச்சுக்கங்க வாங்க நேரம் அதிகமாக இருந்தாலும் அடுத்தடுத்து தொகுப்பில் நம்ம பார்ப்போம் எப்படி அப்படி வரணுமா ஓ பாது அப்படி இறங்குறா